ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி நீர் தத்துவத்தின் நீர்நிலை ராசி கடகராசி. இந்த ராசியின் அதிபதி மனோகாரகன் சந்திர பகவான். இந்த ராசிக்கு நாம் பார்ப்பது கடகராசி. புதன் பகவானின் அதியோக நட்சத்திரமான கடகராசியை பார்க்கிறோம். இந்த கடகராசியை ஆயில்யம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம் நான்கு பாதம் உள்ளடக்கிய அற்புதமான தனயோகம் கொண்ட ராசி. இந்த ராசியில் குரு பகவான் அதி உச்சமும் சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்று மிகப்பெரிய குருச்சந்திர யோகத்தை இந்த ஜாதகர்களுக்கு தர ஆயத்தமாக. ஆக மொத்தத்தில் காலபுருஷனுக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய அந்த நான்கு பிறப்பவர்கள் நல்ல மாடி வீடில் வசிக்கும் யோகம் பெற்றவராகவும், நல்ல நீர்நிலை தோட்டம் பெற்ற யோகம் பெற்றவராகவும், அடுக்கு மாடியில் வசிக்கும் ராஜயோகம் பெற்றவராகவும், நல்ல வாகன யோகம் பெற்றவராக, பூமியில் ஸ்திரச்சொத்தில் ஏற்ப ராஜயோகம் பெற்று பெரும்பாலும் தனவந்தராக இருக்கிறார். இவருடைய குணநலன்களை பார்த்தால் இவர்கள் மிகவும் புதன் பகவானின் அனுக்கிரகத்தால் சாமர்த்தியசாலிகளாய் இருக்கின்றார்கள். சாமர்த்தியமாய் பேசுவதில் வல்லவர்களாய் இருக்கின்றார்கள். பகைவர்களை நண்பராக்கிக் கொள்வார்கள். எப்பொழுதும் மனக்கலவை உடையவராய் இருக்கின்றார்கள். காட்டில் தெரியும் யோகம் பெற்றவர்கள் மிகவும் தாழ்ந்தோரை போல் தின்பண்டங்களை ஒன்றும் பராரியாய் இருக்கின்றார்கள். தாய் தந்தையுடைய அன்புக்கு பாத்திரமானவர்களாய் இருக்கிறார்கள். தெய்வ பக்தி மிக்கவர்கள். வஞ்சக நெஞ்சம் இல்லாதவர். பிறரை கேலி செய்வதில் விருப்பம் உடையவர். சுகத்தை அனுபவிப்பவர். அஞ்சா நெஞ்சமுடையவர். கண்ணும் நெற்றியும் உயர்ந்து ஒதுக்கமாக இருக்கும் இவர்களுக்கு. மேலும் இந்த நட்சத்திரக்காரர்கள் மகா யோகம் உடையவர்கள். பிற பெண்கள் மீது விருப்பமுடையவராய் இருக்கின்றார்கள். தீய வழியில் பொருள் சேர்ப்பதை விரும்புகின்றார்கள். ஆன்மீகம் தபத்தில் சிறந்து விளங்குவார்கள். லக்ஷ்மணன் என்று சொல்லக்கூடிய ஆதிசேஷன் இந்த நட்சத்திரத்தில் தான் பிறந்ததாக ஐதீகம் சொல்கின்றது. அந்த வகையில் இவர்கள் மகா யோகக்காரராகவும் கெட்டிக்காராக. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய யோக சித்தர் என்றார் இக்கலியுகத்தில் அகஸ்திய சித்தரை வழிபட வேண்டும். அகத்திய சித்தருடைய மந்திரத்தை ஓம் ஸ்ரீ உம் அம் உம் ஸ்ரீ அகத்திய பெருமானே நம. ஓம் ஸ்ரீ உம் அம் உம் ஸ்ரீ அகத்திய பெருமானே நம. ஓம் ஸ்ரீ உம் அம் உம் ஸ்ரீ அகத்திய பெருமானே நம என்று அகத்திய சித்தரை பிடித்து கொண்டு அகத்திய சித்தருடைய மந்திரத்தை தினந்தோறும் இவர் இருபத்தி ஒரு முறை சொல்லி தொழில் விஷயமாக வெளியே செல்லும் யோகம் விருத்தியாகும். இந்த நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஒன்பதாவது நட்சத்திரம். ஒளி பொருந்திய ஒன்பது என்ற வெற்றிகளை குவிக்கக்கூடிய நட்சத்திரமாக இந்த ஒன்பதாவது நட்சத்திரம் வருகின்றது. அந்த வகையில் நீங்கள் மகா யோகம் பெற்றவர்கள். உங்களுடைய யோகம் விலங்கு என்று பார்க்கும் பொழுது ஆண் பூனையை வீட்டில் வளர்க்கலாம், அல்லது வளர்க்க முடியாதவர்கள் பக்கத்தில் உள்ள பூனைக்கு பால் கொடுத்து வளர்க்கலாம், அல்லது ஆண் பூனையினுடைய போட்டோவை உங்களுடைய ஃபோன் அல்லது போட்டோ வைத்து பார்த்து யோகத்தை பெறலாம். அதிர்ஷ்ட மரம் என்று சொல்லும்போது புன்னை மரத்தை வளர்க்கலாம், அல்ல புன்னை மரத்துக்கு கீழ் நின்று காற்று வாங்கலாம், அல்ல புன்னை மரத்தை உங்களுடைய போனில் அதிர்ஷ்ட மரமாக வைத்துக் கொள்ளலாம். இது யோகத்தை கொடுக்கும். மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட பறவை என்று சொல்லி நீலக்குயில் என்று சொல்லுடைய கிச்சிலி பறவையை அதிர்ஷ்ட பறவையாக வீட்டில் வளர்க்கலாம், அல்லது அந்த பறவையை தொட்டு வணங்கலாம், அந்த பறவையுடைய படத்தை வீட்டில் வைத்து பார்க்கும்பொழுது யோகம் கிடைக்கும். அதிர்ஷ்ட தெய்வமாக ஆதிசேஷன் என்ற விஷ்ணு பகவான் ஸ்ரீரங்கநாதர் ஆதிசேஷன் மேல் படுத்துறங்கும் பாம்புவை நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது உங்களுக்கு யோகம் இன்னும் அதிகமாக சீக்கிரம் கிடைக்கும். உங்களுடைய நட்சத்திர அதிபதியே புதன் பகவான் வருவதால் நீங்கள் புதன் பகவானை அடிக்கடி வழிபடுவது யோகம் தரும். நீங்கள் அடிக்கடி ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீரங்கநாதர் பள்ளி கொண்டிருக்கும் இந்த ஆதிசேஷ பெருமானை அடிக்கடி வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலா செல்வ வளம் கிடைப்பது என்பது நிதர்சனமான உங்கை. உங்களுடைய அதிர்ஷ்ட திசையாக கேது திசை, சூரியன் திசை, செவ்வாய் திசை, குரு திசை, சனி திசை யோகத்தை கொடுக்கக்கூடியது. உங்களுடைய வசியோக நட்சத்திரம் வசிய நட்சத்திரம் என்று சொல்லும் பொழுது புனர்பூச நட்சத்திரம் உங்களுக்கு வசிய நட்சத்திரமாக வருகிறது. ஆயில்யம் பாம்பு நட்சத்திரம் ஆகையால் நீங்கள் அழகானவர்களாக, யோகம் உள்ளவர்களாக, மேகம் யோகம் பெற்றவர்களாகவும் இருக்கின்றார்கள் என்பது நிதர்சனமாக உண்மை. நீங்கள் திருப்பாம்புரம் அல்லது கீழப்பெரும்பலம் அல்லது திருநாக்கேஸ்வரம் ஸ்ரீ நாகநாத சுவாமி அல்லது பாம்பின் மேல் குடிகொண்டிருக்கும் ரங்கநாதர் ஸ்ரீரங்கநாதரை வழிபட்டு வழிம்போது உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலா யோகம் கிடைக்கும். நீங்கள் இப்பிறவியில் சூரியனுடைய கர்மாவை அனுபவிக்க பிறந்தவர்கள். பெரும்பாலும் அரசாங்கத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவராக, அரசாங்க வேலை செய்யக்கூடியவராக இருக்கின்றார்கள். நீங்கள் உங்களுடைய கர்மா என்று பார்க்கும் பொழுது முற்பிறவியில் மூன்று தலைமுறைகள் உங்கள் வீட்டில் எதிர்பாராத விபத்துகளும் ஆக்சிடென்ட் நடந்த வண்ணம் இருக்கும். மேலும் தற்கொலையின் ஆவிகள் உங்கள் குடும்பத்தில் நடந்த வண்ணம் இருக்கும். மேலும் உங்களுக்கு அரசாங்க வேலை செய்பவர்கள் உங்கள் கூட்டில் குடும்பத்தில் இருக்கிறதா இருக்கும். இல்லது ரெண்டு மூணு தாரம் செய்தவர்கள் உங்கள் குடும்பத்தில் இருந்தவர்களாக. இதெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுடைய கர்மா சூரியனுடைய கர்மாவாக இருக்கு. இந்த சூரிய கர்மாவை நீங்கள் பிறவியில் தீர்க்க நீங்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கும்பகோணம் அருகிலுள்ள ஆடுதுறை சென்று ஞாயிறு காலை ஆறு டு ஏழு சூரிய கோரையில் நாற்பத்தாறு தாமரை பூ வைத்து வழிபட்டு கோமதை பூ கோதுமை பூ தானம் செய்து நாற்பத்தாறு நெய் விளக்கு தீவிட்டு சூரிய பகவான் நீங்கள் மனதார திருத்தி சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் பரந்தரும் கதிரவா போற்றி போற்றி என்று மனதார நாற்பத்தி ஆறு முறை இந்த துதியை நீங்கள் சொல்லி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கை பதினாறு விதமான செல்வ பெருக்களும் அஷ்டலட்சுமிகளான தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய எட்டு லட்சுமியிலும் உங்கள் வீடு தேடி வாசம் பண்ண வந்து விடுவார்கள். மேலும் நீங்கள் ஆதித்ய கிருதயம் படிக்கலாம், சூரிய நமஸ்காரம் செய்யலாம், யோகா செய்யலாம். இதனால் உங்களுக்கு யோகம் அடித்து கொண்டே இருக்கும். இது உங்களுடைய மிகப்பெரிய ராஜயோக தந்திரமாகும். நீங்கள் அடிக்கடி நீர் ஸ்தலம் என்பதால் பஞ்சநீர், தயிர், பன்னீர், பாலபிஷேகத்தை அம்பாள், பெருமாள், முருகருக்கு நீங்கள் அபிஷேகமாக கொடுக்கும் பொழுது உங்களுக்கு யோகம் பெற செய்யும். உங்களுடைய அதிர்ஷ்ட கலர் என்று சொல்வது பிளாக் சி ரெட், அதாவது ரத்த ரத்தத்தோடு கலந்த பிளாக்கு அல்லது பிளாக்கோடு கலந்த ரத்தம் என்று சொல்லிய அதிர்ஷ்ட கலரை உங்களுடைய வாகனம், உங்களுடைய அதிர்ஷ்ட உடைமைகள், ட்ரெஸ்ஸு பயன்படுத்தி வரும்போது யோகம் இன்னும் விருத்தியாகும். பிரியமானவர்களே, உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான தலைவலி பிரச்சனை அடிக்கடி இருக்கும். இது உங்களுடைய நட்சத்திர கர்மா. இதை நீங்கள் தீர்த்து கொள்ள யோகா செய்யலாம், சித்த வைத்தியங்கள் பார்க்கலாம், சிவ வழிபாடு செய்யலாம், சிவசூரியனா வழிபாடு செய்யலாம். மேலும் நீங்கள் சூரிய நமஸ்கார் செய்யும் பொழுது யோகங்கள் இன்னும் உங்களுக்கு விருத்தியாகும். உங்களுடைய உணவு பழக்கம் என்று சொல்ல மோர் குழம்பை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்வதும், வற்றல் குழம்பு அடிக்கடி உணவு சேர்த்துக் கொள்வதும் யோகத்தை தரும். நீங்கள் தானமாகவும் இந்த மோர் குழம்பு சாதத்தையும் வற்றல் குழம்பு சாதத்தை பிறருக்கு கொடுத்து வரும் பொழுது உங்களுக்கு யோகம் விருத்தியாகும். வயதானவர்களுக்கு சூரியனை கர்மாவை குறைக்க வயதானவர்களுக்கு கோதுமை தானம் பண்ணலாம், கோதுமை உணவைகளை கொடுக்கலாம். அதை கொடுக்கும் பொழுது உங்களுடைய கர்மா என்பது இன்னும் யோகமாக வழிபட்டு இப்பிறவியில் கிடைக்க வேண்டிய யோகத்தை எல்லாம் உங்களுக்கு இந்த புதன் பகவான் உங்கள் வாழ்க்கையில் கொடுத்து மிகப்பெரிய ராஜ யோகத்தை பிடித்து நீங்கள் இப்பிறவியில் கிடைக்க வேண்டியதை அவசியம் உங்களுக்கு கொடுத்து விடுவார். நீங்கள் சுகத்தை அனுபவிக்க பிறந்தவர்கள், அவசியம் நீங்கள் இதை பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் யோகம் அவசியம் நல்ல யோகத்தோடு இந்த கர்மா முடிவதற்கு சிவ வழிபாடு, சூரிய நமஸ்கார் செய்வது மிகப்பெரிய யோகத்தை தரும். அவசியம் நீங்கள் ஆதிசேஷர் வழிபாடு அடிக்கடி சென்று வழிபடும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய ராஜ யோகமாக இந்த புதன் நட்சத்திரமான ஆயிலிய நட்சத்திரம் பிறந்தவர்கள் கமிஷன் கான்ட்ராக்ட் மட்டும் இல்லாமல் தொழில் வசியம், குபேர் வசியம், பணவசியம் பெற்று மிகப்பெரிய ராஜாவாக இப்பிறவில் வருவது உண்மை. நீங்கள் புதன் முடிந்தால் ஞாயிற்றுக்கிழமை புலால் உணவு சாப்பிடாமல் இருப்பது யோகத்தை தரும்.
ஏனெனில் உங்கள் சூரியன் கர்மாவை பிறகு இருப்பதால் அன்று உணவு சாப்பிட அசைவ உணவு சாப்பிடாமல் சூரிய நமஸ்காரம் பண்ணுவது, சூரிய வழிபாடு செய்வது அன்று மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். உங்களை மிகவும் உயர்ந்த ஸ்தானத்துக்கு உருவாக்கும். அரசாங்க உயர் பதவியை கொடுக்கும். அரசாங்க எண்ணிலடங்க உயர் பதவி ராஜயோகத்தை கொடுத்து மிகப்பெரிய ராஜாங்க பதவியையும் கொடுக்கும். இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் நிபுணத்துவம் உள்ளவராக நல்ல பேச்சின் வல்லவர்களாக இருந்து இப்பூமியில் நிம கனிவான பேச்சுகளை பே பேசி மிகப்பெரிய ராஜயோகத்தை பெறுவது உண்மை. உங்கள் ரெண்டு கூடிய அந்த ஒன்பதாம் நட்சத்திரத்துக்கு பத்தாவது நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் என்று சூரியன் என்று செல்லும் பொழுது உங்கள் தன நட்சத்திரமான மக நட்சத்திரக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையில் தனாதிபதி நட்சத்திரமாக வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜ யோக பதவியிலும் மிகப்பெரிய அரசாங்க பதவியில் கிடக்கு, மிகப்பெரிய ராஜாங்க பதவியில் கிடக்கு, மிகப்பெரிய தனவந்தராக வருவது உண்மை. இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு தனதாரை என்று சொல்லும் பொழுது மகம். இந்த மக நட்சத்திரக்காரர்களை கணவன் மனைவியாக நீங்கள் அமைத்துக் கொள்ளும் பொழுது இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய தனதாரை ஏற்படும், மிகப்பெரிய ராஜயோகம் ஏற்படும். அதன் மூலமாக நீங்கள் பணபரமும் தனபரமும் கிடைத்து மிகப்பெரிய குபேரனாய் இந்த மக நட்சத்திரம் மூலமாக நீங்கள் வருவது உண்மை. ஏனெனில் உங்கள் நட்சத்திரத்தின் அதிபதி இந்த புத நட்சத்திரத்தின் அதிபதியாக உங்கள் ஆயில நட்சத்திர அதிபதியாக புதன் வருகிறார். இந்த மகன் நட்சத்திர அதிர்ஷ்ட தேவதையாக சுக்கிர பகவானே வருகிறார். இந்த சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேரும்போது மகாலட்சுமி யோகத்தை கொடுத்து உங்களை இப்பிறவில் மிகப்பெரிய தனவந்தராக மிகப்பெரும் யோகம் படைத்தவராக மாற்றி அனைவரும் இயக்கக்கூடிய மிகப்பெரும் ராஜாவாக கோடீஸ்வர தனயோகத்தை பெற்று இப்பிறவியில் அன்றும் இன்றும் என்றும் நீங்கள் ராஜாவாக இந்த ஆயுள் நட்சத்திரம் இருப்பபோது நிதர்சனமான உண்மை உண்மை உண்மை.